அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹதை அடைய அஹ்மதை புகழ்வோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் புகழக்கூடிய நேரத்தில் சுப்ஹான மௌலிதில ஒரு இடத்திலே இப்படி புகழுகிறோம். இன்ன பைதன் அந்த சாகினுஹு லைஸ முஹ்தாஜன் இல சுருஜி என்பதாக புகழுகிறோம். இதனுடைய பொருள் என்னவென்றால், வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. இதுதான் அதனுடைய பொருள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அந்த இடத்தில் அந்த வீட்டிலே விளக்கு தேவையில்லை, லைட் தேவையில்லை. காரணம் என்ன? பெருமானாரே ஒரு விளக்கு தானே, பெருமானாரே ஒரு பெரும் ஜோதி தானே, அவர்கள் தான் ஒரு நூர். அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் முதல் படைப்பாக அவர்கள் தான் இருந்தார்கள். நூரே முஹம்மது பெருமானார் பிறப்பதற்கு முன்னால் வரையிலும் பெரும் ஜோதியாக இருந்தார்கள். பிறந்ததற்கு பின்னாலும் அவர்கள் பெரும் ஜோதியாக தான் இருக்கிறார்கள். எனவே இப்படி புகழலாமா என்றால் தாராளமாக புகழலாம் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நம்முடைய தாயார் அறிவித்து தருகிறார்கள். என்னிடத்தில் ஒரு ஊசி இருந்தது. ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களிடத்திலிருந்து நான் அந்த ஊசியை வாங்கி வைத்திருந்தேன். அந்த ஊசியை வைத்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையை நான் தைப்பேன். ஒரு நாள் அப்படி தைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என் கையை தவறி அந்த ஊசி கீழே விழுந்து விட்டது. ஃபசகத்து அன்னல் இப்ரத ஃபதலபுதுஹா, அந்த ஊசி என்னை விட்டு கீழே விழுந்து விட்டது. அதை நான் தேடிக் கொண்டிருந்தேன். ஃபலம் அக்திர் அலைஹா, அதை நான் தேடுவதற்கு நான் சக்தி பெறவில்லை. காரணம், எங்களுடைய வீட்டிலே விளக்கு இல்லை. விளக்கு இல்லாததால் என் கண்ணுக்கு அது தெரியவில்லை. எனவே நான் சக்தி பெறவில்லை என்றார்கள். உடனே ஃபதஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுடைய வீட்டிற்குள் நுழைந்தார்கள். நுழைந்ததும் ஃபதபையன்துல் இப்ரத பிஷிஆஇ நூரி வஜ்ஹி, பெருமானாரினுடைய முபாரக்கான அவர்களுடைய முகத்திலே வீசக்கூடிய ஒளியினால், அந்த வெளிச்சத்தினால் நான் அந்த ஊசியை தேடி எடுத்துக்கொண்டேன். ஃபலஹிகத், எனவே ஆயிஷா அம்மா சிரித்தார்கள். சிரித்துவிட்டு பெருமானாரிடத்தில் சொன்னார்கள், பி அபி அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தை உங்களுக்கு அர்ப்பணம். மா அல்வா வஜஹக யா ரசூலல்லாஹ், நாயகமே, உங்களுடைய முபாரக்கான முகத்திலே வீசக்கூடிய ஒளிதான் என்ன ஒரு பெரும் ஜோதியாக இருக்கிறது, என்ன ஒரு அழகு அது என்று சொன்னதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஆயிஷா அல் வைலுல் லிமன் லா யரானி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே சில நபர்களால் என்னை பார்க்க முடியாத ஆயிஷா, அவர்களுக்கு அந்த நேரத்திலே நாசம்தான் உண்டாகும் என்பதாக சொன்னதும் ஆயிஷா அம்மா கேட்டார்கள், நாயகமே, கியாமத் நாளிலே யார் உங்களை பார்க்க முடியாது என்றார்கள். இரண்டாவது முறை பெருமானார் பதில் சொல்லாமல் மீண்டும் அதே சொன்னார்கள், அல் வைலுல் லிமன் லா யரானி யௌமல் கியாமா, ஆயிஷா, என்னை மறுமை நாளிலே சில நபர்கள் பார்க்க முடியாது, அவர்களுக்கு நாசம்தான். மீண்டும் ஆயிஷா அம்மா கேட்கிறார்கள், யார் அவர்கள்? நாயகம் சொன்னார்கள், மன் இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலை. யாரிடத்திலே என் பெயர் கூறப்பட்டும் அவர்கள் சலவாத்து சொல்லவில்லையோ அவர்களால் என்னை மறுமையிலே பார்க்க முடியாது என்றார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானாரை பேரை நாம் கேட்கப்பட்டால், நாம் கேட்டால் அவர்களுடைய பெயரை கேட்டதும் நாம் சலவாத்து சொன்னால்தான் நாளை மறுமையிலே அவர்களை பார்க்க முடியும். எனவே பெருமானாரை நாம் தாராளமாக அவர்கள் ஒரு பெரும் ஜோதி என்றும் சொல்லலாம். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே விளக்கு தேவையில்லை என்றும் சுபஹான மௌலிதிலே வரக்கூடிய வரியை தாராளமாக புகழலாம்.